விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லாத சூழலில் இதயம் வேகமாக முதுமையடையுமா? இந்திய வம்சாவளியை சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இருநூத்தி எழுபது நாட்களுக்கும் மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ளார். தற்போது அவர் பூமிக்கு எப்போது திரும்பி வரக்கூடும் என்று நாசா அறிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பூமிக்கு அழைத்து வரும் பணியை ஸ்பேஸ் எக்ஸ் உரிமையாளர் இலோன் மஸ்கிடம் ஒப்படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நாசாவின் கூற்றுப்படி கிட்டத்தட்ட பத்து மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் மார்ச் பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதியில் பூமிக்கு திரும்பலாம். எட்டு நாள் பயணமாக சென்றவர் ஒன்பது மாதங்களை கடந்தும் விண்வெளியில் சிக்கியுள்ளார் என செய்திகளில் இந்த நிகழ்வு பரபரப்பாக பேசப்பட்டாலும் ஒரு விண்வெளி வீரர் திட்டமிடப்பட்ட நாட்களை கடந்தும் விண்வெளியில் தங்கியிருப்பது இது முதல் முறை அல்ல. அமெரிக்காவின் விண்வெளி வீரர் பிராங்க் ரூபியோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பரில் ஆறு மாத பணிக்காக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார். ஆனால் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அவரால் திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இறுதியாக முன்னூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் விண்வெளியில் கழித்த பிறகுதான் அவரால் பூமிக்கு திரும்ப முடிந்தது. ஆனால் நீண்ட காலம் விண்வெளியில் தங்கியதால் ரூபியோவின் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களால் கேப்சியூலில் இருந்து அவர் மீட்புக் குழுவினரால் தூக்கி வரப்பட்டார். காரணம், விண்வெளியில் நிலவும் பூஜ்ய ஈர்ப்பு சூழல் மனித உடலில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். ஒரு எளிய உதாரணம், விண்வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மாதமும் விண்வெளி வீரர்கள் ஒன்றிலிருந்து இரண்டு சதவீதம் எலும்பின் அடர்த்தியை இழக்கின்றனர். ஆறு மாத காலத்தில் சுமார் பத்து சதவீதம் வரை எலும்பின் அடர்த்தியை இழக்கின்றனர். அதுவே பூமியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஒரு சதவீதம் வரை மட்டுமே எலும்பின் அடர்த்தியை இழக்கின்றனர். எனவே சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பிய பிறகு அவரது எலும்பின் அடர்த்தி இயல்பு நிலைக்கு திரும்ப சுமார் நான்கு ஆண்டுகள் வரை ஆகலாம். ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு வெளியான ஒரு ஆய்வு முடிவு விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கியிருப்பவர்களின் உடல்நலம் குறித்து ஒரு புதிய கேள்வியை எழுப்பியுள்ளது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் மேற்கொண்ட அந்த ஆய்வில் மனித ஸ்டெம் செல்களில் இருந்து வடிவமைக்கப்பட்ட இதய திசுக்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டு ஈர்ப்பு விசை குறைவான சூழலில் அவை எவ்வாறு இயங்குகின்றன என முப்பது நாட்கள் கண்காணிக்கப்பட்டன. அதே போன்று மற்றொரு தொகுதி இதய திசுக்கள் பூமியில் வைத்து கண்காணிக்கப்பட்டன. முப்பது நாட்களாக விண்வெளி நிலையத்திலிருந்து கிடைத்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. முப்பது நாட்கள் பூமியிலிருந்த இதய திசுக்களுடன் ஒப்பிடும்போது விண்வெளியிலிருந்த திசுக்கள் பூஜ்ய ஈர்ப்பு விசையால் அதிகம் பலவீனமடைந்ததும் அவற்றில் சீரற்ற துடிப்புகள் இருந்ததும் கண்டறியப்பட்டது. இந்த மாற்றங்கள் விண்வெளியில் மனித இதயம் சீக்கிரமாக முதுமையடைவதை பிரதிபலித்தன. இதயம் முதுமையடைவது என்பது இதயத்தின் செயல்பாடு படிப்படியாக குறைவது. இது மனிதர்களின் வயது கூடும்போது இயற்கையாகவே நிகழும். ஆனால் விண்வெளியில் இருக்கும்போது இன்னும் வேகமாக நிகழ்கிறது என்பதையே ஆய்வு தெரிவித்தது.
இந்த ஆய்வு குறித்த அறிக்கை the Proceedings of the National Academy of Science எனும் ஆய்விதழில் வெளியிடப்பட்டது. பொதுவாக மனித இதய திசுக்களின் துடிப்புக்கு இடையே சுமார் ஒரு வினாடி இடைவெளி இருக்கும். ஆனால் விண்வெளி நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த திசுக்களில் இந்த இடைவெளி ஐந்து மடங்கு அதிகமாக இருந்தது. இருப்பினும் அவை பூமிக்கு கொண்டுவரப்பட்டு ஆய்வு செய்யப்பட்ட போது அவற்றின் செயல்பாடு இயல்பு நிலைக்கு திரும்பியது கண்டறியப்பட்டது. இதய திசுக்களில் ஏற்படும் இத்தகைய சீரற்ற இதய துடிப்புகள் அரித்மியா என்று அழைக்கப்படும். ஸ்பேஸ்எக்ஸ் க்ரூ டிராகன் விண்கலத்தை பற்றி பார்க்கலாம். எலோன் மஸ்கின் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தால் இது உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். இது நாசா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட விண்கலமாகும். அமெரிக்க அரசாங்கம் விண்வெளி நிலையத்திற்கு செல்வதற்கான விண்கலன்களை உருவாக்கும் பணியை தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்படைத்தது. இதற்கு இதற்கு முன்பு வரை அமெரிக்கா ரஷ்யாவின் உதவியை நாடியிருந்தது. க்ரூ டிராகன் விண்கலத்தில் மொத்தம் பதினாறு டிராக்கோ த்ரஸ்டர்கள் உள்ளன. இது ஃபால்கன் ஒன்பது ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்படுகிறது. ஒரே நேரத்தில் ஏழு விண்வெளி வீரர்கள் இதில் பயணிக்க இயலும். இதனை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பயன்படுத்த இயலும். விண்வெளியில் இருந்து திரும்பும்போது இந்த விண்கலம் ஒளியின் வேகத்தை காட்டிலும் இருபத்தைந்து மடங்கு வேகமாக பயணிக்கும். விண்ணில் செலுத்தப்பட்ட பிறகு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதில் இருக்கும் வீரர்கள் தப்பித்துக் கொள்ள தானியங்கி அமைப்பு உள்ளது. இது டிராகன் க்ரூ ராக்கெட்டில் இருந்து தனியே பிரித்தெடுக்கப்படுகிறது. பாராசூட்டுகள் இதனுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் வீரர்கள் பாதுகாப்பாக தரையிறங்குவார்கள். விண்கலத்தின் கணினி மற்றும் த்ரஸ்டர்கள் தோல்வி அடைந்துவிட்டால் ஆராய்ச்சி குழுவினர் பத்திரமாக திரும்ப இயலும் வகையில் இது உருவாக்கப்பட்டுள்ளது. விண்வெளி வீரர்களுக்கு வழங்கப்படும் உணவுகளை பற்றி பார்க்கலாம். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் நாள் முழுவதும் பணியாற்றிய பிறகு இரவு உணவுக்காக காத்திருக்கும் வீரர்களுக்கு உணவுகள் பாக்கெட்டில் கட்டி வைக்கப்படும். ஒவ்வொரு நாட்டினரின் உணவு பழக்கத்திற்கு ஏற்ற வகையில் அவை பிரித்து வைக்கப்பட்டிருக்கும். இது இராணுவ உணவு அல்லது முகாம்களில் வழங்கப்படும் உணவு போன்று இருக்கும். ஆரோக்கியமானதும் கூட. எனக்கு மிகவும் பிடித்த உணவு என்பது ஜப்பானிய கறியும் ரஷ்ய சூப்பும் தான் என்று முன்னாள் விண்வெளி வீரர் நிக்கோல் ஸ்டோட் தெரிவித்தார். விண்வெளி வீரர்களின் வீட்டினரும் அவர்களுக்கு தேவையான உணவு பூமியிலிருந்து அனுப்ப முடியும். ஸ்டோட்டின் கணவரும் மகனும் சேர்ந்து அவருக்கு சாக்லேட்டால் பூசப்பட்ட ஜிஞ்சர் பிரெட்டுகளை அனுப்பினர். சுனிதா வில்லியம்ஸ் அவருடைய முதல் விண்வெளி பயணத்தின் போது சமோசாக்களை எடுத்து சென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோருக்கு ரஷ்யாவின் ஆளில்லா சரக்கு விண்கலத்தின் மூலமாக மூன்று டன் எடையுள்ள உணவு, எரிபொருள் மற்றும் இதர தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டன. சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு எப்போது திரும்புவார் என்ற புதிய அறிவிப்பை நாசா வெளியிட்டுள்ளது. விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் மார்ச் பத்தொன்பது அல்லது இருபது ஆகிய தேதிகளில் பூமிக்கு திரும்பலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக தங்கியுள்ளனர். அவர்கள் இருவரும் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஜூன் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விண்வெளிக்கு சென்றனர். அவர்கள் எட்டே நாட்களில் பூமிக்கு திரும்பி வர வேண்டியது. ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை நெருங்கிய போது பல பிரச்சனைகளை சந்தித்தது.
விண்கலத்தை வழிநடத்தும் அதன் ஐந்து உந்துவிசை அமைப்புகள் செயலிழந்தன. அதிலிருந்த ஹீலியமும் தீர்ந்து போனது. இதன் காரணமாக இவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்புவது தாமதமானது. அறுபத்தி ஒரு வயதான வில்மோர், ஐம்பத்தி எட்டு வயதான சுனிதா இருவரும் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர். மனிதர்களுடன் சென்ற போயிங்கின் முதல் விண்கலம் இதுவாகும். வழக்கமான பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்பு விண்கலம் எவ்வாறு செயல்படும் என்பதை கவனிப்பதற்கான சோதனை ஓட்டமாக இது அமைந்தது. ஆனால் இதனை பயன்படுத்தும் போது சில பிரச்சனைகள் இதில் ஏற்பட்டன. விண்கலத்தின் உந்து விசை அமைப்பில் பிரச்சனை ஏற்பட்டது. சில த்ரஸ்டர்களும் செயலிழந்தன. இவர்கள் இருவரையும் பாதுகாப்பாக பூமிக்கு அழைத்து வரும் பொறுப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இலோன் மஸ்கிடம் கொடுத்துள்ளார். நாசா வெளியிட்ட அறிவிப்பின்படி அவர்கள் மார்ச் பத்தொன்பது அல்லது இருபது தேதியில் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள். ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ ஒன்பது உறுப்பினர்கள் விண்வெளியில் இருந்து புறப்படும் முன் செய்தியாளர் சந்திப்பின் மூலம் அனைவரிடமும் பேசினர். மார்ச் நாலு அன்று நாசா விண்வெளி வீரர்கள் நிக் ஹாட்ச், சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் விண்வெளியில் இருந்த வண்ணமே செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈடுபட்டனர். சுனிதா வில்லியம்ஸின் சாதனைகளை பற்றி பார்க்கலாம். சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ளார். இதன் மூலம் விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய முதல் பெண்மணி என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். ஆனால் இது சுனிதாவின் முதல் வரலாற்று சாதனை அல்ல. இரண்டாயிரத்தி ஆறு ஏழாம் ஆண்டில் தனது முதல் விண்வெளி பயணத்தின் போது அவர் இருபத்தி ஒன்பது மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் விண்வெளியில் நடந்தார். இதுவே இதுவரை ஒரு பெண் பதிவு செய்த மிக நீண்ட விண்வெளி நடையாகும். மேலே குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் அவர் நான்கு முறை விண்வெளியில் நடந்துள்ளார். முன்னதாக இந்த சாதனையை விண்வெளி வீராங்கனை கேத்ரின் வசம் இருந்தது. அவர் இருபத்தி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விண்வெளி நடையை மேற்கொண்டு சாதனை புரிந்திருந்தார். இது சுனிதா வில்லியம்ஸின் மூன்றாவது விண்வெளி பயணம். மூன்று பயணத்திலும் சேர்த்து மொத்தமாக ஒன்பது முறை விண்வெளியில் நடந்துள்ளார். இந்த காலகட்டத்தில் மொத்தம் அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிடங்களை அவர் விண்வெளி நடையில் செலவிட்டுள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் ஓய்வு பெற்ற கடற்படை ஹெலிகாப்டர் விமானி, வில்மோர் போர் விமானத்தை இயக்கிய முன்னாள் விமானி. வில்மோர் இதற்கு முன்பு இரண்டு முறை விண்வெளி பயணம் செய்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்த இரண்டாவது அமெரிக்க விண்வெளி வீரர். கல்பனா சாவ்லாவுக்கு அடுத்தபடியாக சர்வதேச விண்வெளி நிலையத்தின் எக்ஸ்பெடிஷன் பதினான்கு குழுவில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதாவை நாசா சேர்த்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் ஒகியோ மாகாணத்தில் பிறந்தவர் சுனிதா. அவருடைய அப்பா தீபக் பாண்டியா குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்தை பூர்வீகமாக கொண்டவர். தீபக் பாண்டியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் குடியேறினார். சுனிதாவின் அம்மா போனி பாண்டியா, சுனிதாவின் கணவர் மைக்கேல் வில்லியம்ஸ், அவரும் ஒரு விமானியாக பணியாற்றியவர். தற்போது அவர் காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நாசா சுனிதாவை விண்வெளி வீரராக தேர்வு செய்தது. சுனிதா அமெரிக்க கடற்படை அகாடமியில் முதுகலை பட்டம் பெற்றவர். அவர் ஒரு திறமையான போர் விமானி விமானியும் கூட.
சுனிதா இதுவரை முன் முப்பது வகையான விமானங்களை இயக்கியுள்ளார். அதில் அவர் இரண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் பறந்த அனுபவத்தையும் பெற்றிருக்கிறார். படிப்பை முடித்த சுனிதா வில்லியம்ஸ் கடற்படையில் விமானியாக தன்னுடைய பணியை துவங்கினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மாணவர்களிடம் உரை உரையாற்றும் போது சுனிதா விண்வெளிக்கு சமோசாக்களை எடுத்து சென்றதாக கூறியிருந்தார். இதனுடன் உபநிடதங்கள் மற்றும் கீதையையும் படிக்க எடுத்து சென்றதாக குறிப்பிட்டார். இந்திய உணவு இந்திய உணவை புகழ்ந்து பேசிய அவர், இந்திய உணவுகளை பார்த்து யாருக்கும் சலிப்பே ஏற்படாது என்றார். விண்வெளியில் தற்போது தங்கியுள்ள இரண்டு விண்வெளி வீரர்களையும் பாதுகாப்பாக பூமிக்கு அழைத்து வர அனைத்து விதமான வாய்ப்புகளையும் ஆலோசித்து வருகிறது நாசா. நாசாவின் கமர்ஷியல் க்ரூ திட்ட மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச் சில நாட்களுக்கு முன்பு சுனிதாவையும் வில்மோரையும் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமாக அழைத்து வர வேண்டும் என்பதுதான் எங்களின் இலக்கு. ஆனால் நாங்கள் இதர சாத்தியங்களையும் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்தார். ஸ்டார்லைனரை பயன்படுத்தி அவர்களை பூமிக்கு அழைத்து வர இயலவில்லை என்றாலும் மாற்று திட்டங்கள் மூலம் அவர்களை இங்கே அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அவர் கூறினார். அவர்கள் இருவரையும் ஒன்றாக பூமிக்கு அழைத்து வருவதற்கான சாத்தியங்கள் குறித்து தெரிவித்தார். தற்போது விண்வெளி நிலையத்திற்கு செல்ல இருக்கும் விண்கலம் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் என்பதாகும். ஆரம்பத்தில் இதில் நான்கு பேர் பயணம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது தேவைக்கு ஏற்றபடி இரண்டு இருக்கைகளை காலியாக வைத்திருக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விண்வெளி வீரர்களை திருப்பி அழைத்து வர ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலத்தை பயன்படுத்துவது போயிங்கிற்கு பின்னடைவாக இருக்கலாம். ஸ்டார்லைனர் விண்கலம் போயிங்கால் உருவாக்கப்பட்டது. மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்ல உருவாக்கப்பட்ட போயிங்கின் முதல் விண்கலம் இதுவாகும். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இதுவரை ஒன்பது முறை மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்து சென்றுள்ளது. போயிங் நிறுவனம் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆளில்லா விண்கலத்தை விண்வெளி நிலையத்திற்கு அனுப்ப முற்பட்டது. மென்பொருள் கோளாறு காரணமாக என்ஜினில் பிரச்சனை ஏற்பட அது விண்வெளி மையத்தை சென்று சேரவில்லை. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் விமானத்தை பற்றி பார்க்கலாம்.